Hello guys, welcome to Riithus vlog. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வெறும் 15 மினிட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு ஈஸி அண்ட் சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக வந்து டின்னர் இல்லைனா டிஃபன், ஸோ ஏதாச்சும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து கர்நாடகா ஸ்பெஷல் அக்கி ரொட்டிங்க. ஸோ இதுக்கு வந்து நானும் வந்து இதுதாங்க ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். ஆஸ் யூஷுவல் யூடியூப் பார்த்து தான் பண்ணுறேன். ஸோ எந்த யூடியூப் சேனல் அண்ட் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடைசியில் நான் சொல்கிறேன். ஸோ இதுக்கு என்னென்ன வேணும்னா, அரிசி மாவு, நார்மலாக நீங்கள் கடையில் வாங்குற அரிசி மாவாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்டிலேயே செய்கிறீங்கனாலும் சரி. ஸோ நான் வந்து 1 கப் மேலே எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. அப்புறம் உப்பு, அப்புறம் துருவின கேரட்டு, துருவின குக்கும்பர், ஆனியன் வந்து பொடுசு பொடுசாக கட் பண்ணிவிட்டு கொத்தமல்லிங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து இதுக்கு வந்து கர்நாடகாவில் வந்து கீரை போடுவாங்க. ஸோ அது என்ன கீரைன்னு தெரியல. பட் நான் வந்து யூடியூப் சேனலில் பார்க்கும்போது கீரை இல்லைன்னா வந்து நம்ம கொத்தமல்லியை கூட போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நானும் கொத்தமல்லியை தான் போட்டுக்கிட்டேன். அப்புறம் ஜீரகம், உங்களுக்கு வேணும்னா கசகசா. ஸோ இதை போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப லேசாகவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம தட்டுறோம் பார்த்தீங்களா, நார்மலாக உருட்டி தட்டுவோம் பார்த்தீங்களா வடை, ஸோ அந்த மாதிரியெல்லாம். ஸோ அந்த மாதிரி இருந்தாலே போதும். ஸோ நான் வந்து இட்லி துணி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ நான் அதை தான் எடுத்துக்கிட்டேன் நானும். ஸோ நல்லா ஈர பண்ணிவிட்டு, ஸோ இட்லி துணி மேலே ஒரு ரவுண்டு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ரவுண்ட் ரவுண்ட் பண்ணிவிட்டு, இதுக்கு வந்து எண்ணெய் தடவி தட்டக்கூடாதுங்க மெயினாக. ஸோ நான் வந்து தண்ணி, எண்ணெய்க்கு பதில் தண்ணியை தான். ஸோ தண்ணியை தொட்டு தான் நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி, ஸோ மெலிசாக உங்களுக்கு நல்லா மெலிசாக தட்டினா தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ சீக்கிரமாகவும் வேகும். ஸோ குண்டாக தட்டினா கொஞ்சம் நேரம் ஆகும் வேக. ஸோ நல்லா மெலிசாக தட்டிக்கிட்டு, ஸோ அந்த துணியோடவே எடுத்து நம்ம தவா மேலே போட்டுடணுங்க. ஸோ தவா மேலே போட்டதுமே அது கொஞ்ச நேரம் அட்லீஸ்ட் ஒரு 1 மினிட் ஆனால் விடுங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் அவசரமாக பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு நிமிஷம் ஏதாச்சும் விடுங்க. ஸோ வேக வேக விடுங்க ஒரு சைடு. இல்லைன்னா வந்து தண்ணியை லைட்டாக தொட்டு நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஸோ அது வந்துடும். ஸோ நான் வந்து வீடியோக்காக சீக்கிரம் சீக்கிரமாக அர்ஜென்ட்டாக பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் அர்ஜென்ட்டாலாம் நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ மெதுவாக பண்ணுங்க, அது வந்துடும். நான் வந்து இது ஃபஸ்ட்டு இது அப்புறம் போக போக எனக்கும் வந்துச்சு. ஸோ லைட்டாக உங்களுக்கு கீயோ இல்லைன்னா ஆயிலோ ஊற்றிக்கோங்க. ஸோ ஊற்றிட்டு ஒரு பக்கம் வெந்ததுமே திருப்பி போட்டுருங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் சட்னி, சாம்பார், குருமா ஏதாச்சும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ நான் வந்து MasterChef மாமா இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்க வீடியோ பார்த்தா பண்ணேன். சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.